ஒரு பிசாசின் ஆவின் பிரசனத்தை அறிந்து கொள்ளுதல், அதுதான் ஆவிகளை பகுத்தறிதல். இந்த இடத்துல இந்த நபர்கிட்ட பேய் இருக்கு. ரெண்டாவது, சில ஆவிகள் சில காரியங்களை கிரிகை செய்யும். உங்களுக்கு எதிராய், உங்க குடும்பத்துக்கு எதிராய், உங்க வியாபாரத்துக்கு எதிராய், உங்க பண வாழ்க்கைக்கு எதிராய் ஆவி கிரிகை செய்யும். அப்ப உங்களுக்கு தெரியணும், இந்த இடத்துல ஒரு ஆவி திடீர்னு வந்துருக்கு. அப்ப நீங்க ஜெபிச்சு ஜெயிக்க முடியும். அப்ப ஆவியின் கிரியை உங்க பிசினஸ் நடக்கிற மாதிரிக்கான நடக்குது இல்ல, ஏன் ஆவி? அது உங்களுக்கு விளங்கும். நீங்க ஆவியானோட தொடர்பாக்குறது உங்களுக்கு விளங்கும். அப்ப இந்த பணம் வராதபடி, புது புது பிசினஸ் வராதபடி உங்களுக்கு ப- தடை இருக்கு. அதுக்கு எதிராக ஜெபிக்கணும். சிலவங்க பாங்க, வாகனம் எப்பயும் கேரேஜில் தான் இருக்கும். பத்திரமா ஓட்டுவான், நிப்பாட்டிட்டு போவான், எவனாவது முட்டிருப்பான். நீ கவனம் ஓடி வேலை, இது பேயிட வேலை, உனக்கு செலவு இல்லை. அப்போ உங்க கையில ஏதோ மிஸ்ட். நீங்க சில ஆவிக்குரிய மனிதர்களோடு நீங்க வாழுங்க, அப்பொழுது அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. இந்த ஆவிகளை நீக்க வேண்டும். இப்ப நீங்க வீட்டுல போய் நல்ல ஆவியானோடு சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது அவர் ஞானத்தை கொடுப்பா, பிசினஸுக்கு ஞானத்தை கொடுப்பா, உங்களுக்கு அறிவை கொடுப்பா, ஆவியை பகுத்தறிவு கொடுப்பா. இனிமேல் உங்களுக்கு ஒரு வெளிப்பாடு வரும். உன் வீட்டுல அடிக்கடி இந்த பிரச்சனை வருது, வீட்டுல அடிக்கடி இந்த குறை வருது, உன் பிசினஸ்ல இது ஒரு பிரச்சனையாவே இருக்கு. நல்லா பிளான் பண்ணாத, ஒன்றும் பிளானும் வேணாம். பிளான்ல வேலை செய்யக்கூடாது, ஸ்பிரிட்ல வேலை செய்யணும். இந்த ஆவிகளை நீங்க ஜெபம் பண்ணி விரட்டணும்.